Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலா சோழன் கிட்ட பேச வேண்டிய எல்லாத்தையுமே பேசிட்டாங்க. அதே நேரத்தில் இந்த விஷயத்தில் நான் உங்களை மன்னிக்கவே மாட்டேன், அதே மாதிரி நான் வந்து இந்த கல்யாணத்தை ஏற்றுக்க மாட்டேன், நீங்கள் இதை நிஜ கல்யாணமாக மாற்றிடலான்னு கனவுல கூட நினைக்காதீங்க அப்படின்லாம் சொல்லி வாய்க்கு வந்த மாதிரிலாம் நிறைய பேசிட்டாங்க. எப்படியும் இவ நம்மளை விட்டுட்டு கிளம்பிடுவா போல இருக்கு, அதனால தான் அவளோட வண்டியை எடுத்துட்டு வந்திருக்கா அப்படின்னு சோழன் கெஸ் பண்றாரு. அதனால நிலாவுக்கு முன்னாடியே ஓடி போயிட்டு வண்டிக்கிட்ட நிற்கிறாங்க. அப்போது நம்ம நிலா இருந்துட்டு எதுக்கு இப்போ வண்டிக்கிட்ட இவ்வளோ வேகமாக ஓடி வந்து நிற்கிறீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அப்போ சோழன் இருந்துட்டு இல்லை என்கிட்ட பர்ஸோ ஃபோனோ எதுவுமே எடுத்துகிட்டு வரல, நீங்கள் பாட்டுக்கு என்னை விட்டுட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டீங்கன்னா நான் எப்படி வீட்டுக்கு வர்றது அப்படின்றாங்க. இவ்வளோ நடந்திருக்கு, இவ்வளோ விஷயங்களும் நான் தெரிஞ்சு உங்ககிட்ட கோவப்பட்டு பேசிட்டு இருக்கேன், உங்களுக்கு கொஞ்சம் கூட உறுத்தவே இல்லையா, குற்ற உணர்ச்சி இல்லையா அப்படின்னு. இருக்குதுங்க, ஆனால் அதையெல்லாம் வச்சு வீட்டுக்கு வந்துட முடியுமா அப்படின்னு கேட்கவும் நிலாவுக்கு கொஞ்சம் சிரிப்பு வருது. இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி வண்டி எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா நான் வந்து எல்லாமே எதுக்காக பண்ணேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு. பேசாதீங்க, அதை பற்றி பேச வேண்டாம், அப்படி பேசுறதா இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு கிளம்புங்க, நான் இங்கே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க வாங்க போகலாம், நான் எதுவும் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து ஆளுங்க முன்னாடி இதெல்லாம் சீன் கிரியேட் பண்ணுறது, ஏதாவது சிம்பத்தி கிரியேட் பண்ணுறது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளவுதான், பெட்டியை தூக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படியும் டிவோர்ஸ் ஆனதுக்கப்புறம் கிளம்ப தானே போகிறீங்க அப்படின்னு. அவ்வளோ தெரிஞ்சால் சரிதான், வண்டி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டி பின்னாடி உட்காந்துட்டு போகிறாங்க. கண்ணாடியில் நிலாவை பார்த்துட்டே போகிறாங்க சோழன். அது நிலாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. நிலாவும் அதை நோட் பண்ணிடுறாங்க. பயங்கரமாக கோவம் வருது. வண்டியை நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க வாங்க, இருட்டு வேற, உங்களால் அவ்வளோ ஸ்பீடாக ஓட்ட முடியாது, நான் ஓட்டிக்கிறேன், நீங்கள் வேற புது பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரத்தில் சிக்னலு, அங்கே வந்து போலீஸ்காரங்க பிடிச்சிட்டு இருக்காங்க ஆளுங்களை, வண்டிங்களை பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு பயம் வந்துருச்சு சோழனுக்கு, நம்ம கிட்ட வேற லைசன்ஸ் இல்லை, பொண்ணுன்னா விட்டுடுவாங்க அப்படின்னு யோசிச்சு, ஏங்க இந்த வண்டியை என்னால் ஓட்ட முடியல, நீங்களே ஓட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நிறுத்திட்டு நிலா கிட்ட வண்டியை கொடுத்துட்றாங்க. அந்த பயம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படியும் நான் திட்டுவேன் சண்டை போடுவேன்னு பயந்து தானே இந்த வண்டி எங்கிட்டயே விட்டுட்டீங்க அப்படின்னு. இல்லைங்க நிஜமாவே என்னால் ஓட்ட முடியல, ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, பெரிய வண்டியெல்லாம் ஓட்டி பழகிட்டேன்ல அப்படின்னு சொல்றாங்க. நம்பிட்டேன் நம்பிட்டேன் அப்படின்ட்டு அப்பாடா தப்பிச்சோம் அப்படின்னு சோழன் பின்னாடி உட்காந்துக்கிறாரு. கண்ணாடியில் என் முகத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு கோவமா சொல்ல, இல்லைங்க நான் பார்க்கவே மாட்டேனே, கண்ணை வேணா மூடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிஜமாவே சோழன் கண்ணை முடிக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிலா வந்து வேகமாக போயிட்டு இருக்கும்போது வண்டியை நிறுத்துமா நிறுத்து அப்படின்னு போலீஸ்காரங்க நிறுத்திடுறாங்க. என்னாச்சுங்க சார் என்னாச்சு அப்படின்ட்டு லைசன்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. சோழன் வந்து அப்போ தான் கண்ணு விழிச்சு பார்க்குறாரு, ஐயோ போச்சே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க, லைசன்ஸ் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏம்மா பார்த்தா படித்தவங்க மாதிரி தெரியுறீங்க, வண்டி ஓட்டும் போது லைசன்ஸ் எல்லாம் கூட கொண்டு வரணும்னு தெரியாதா உங்களுக்கு, லைசன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டுறது குற்றம் தெரியும் தானே அப்படின்னு சொல்லி கோவமாக பேசிட்டு இருக்காங்க. அது இல்லை சார், நான் இன்னும் லைசன்ஸே எடுக்கலை அப்படின்னுறாங்க. உடனே சோழன் வந்து ஐயோ சொல் இப்படி சொல்லிட்டீங்களே, நான் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்லியிருந்தா விட்டுருப்பாங்களே அப்படின்னு மனசுக்குள்ளே புலம்பிக்கிட்டு இருக்காரு. சரி ஓகே, லைசன்ஸ் எடுக்காமல் இவ்வளோ தூரம் எந்த தைரியத்தில் வண்டி எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு. இல்லை சார், இங்கே தான் பக்கம் தான் எங்கள் வீடு அப்படின்னு சோழன் சொல்ல, இல்லை சார் பூந்தமல்லி எங்கள் வீடு அப்படின்னு சொல்லிடுறாங்க நிலா. அதுக்கப்புறம் வந்து ஃபைன் கட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே பர்ஸ் எடுத்துகிட்டு வரல, ரெண்டு பேர்கிட்டையும் பணம் இல்லை. அதுக்கப்புறம் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப், எனக்கு என்னமோ உங்களை பார்த்தா சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சோழனை பார்த்து கேட்குறாங்க, என்னடா இந்த பொண்ணை எங்கே பிடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு. சார் அப்படியெல்லாம் இது தப்பாக பேசாதீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா சொல்கிறாங்க. சொல்லுடி சொல்லு அப்படின்னு மனசுக்குள்ளே பயங்கரமாக சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு சோழன். அதாவது இவ்வளவு நடந்திருக்கு, இப்போவுமே திருந்துறதா எந்த எண்ணமும் கிடையாது. நிலா இருந்துட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு சொல்லவும் அவங்க போலீஸ்காரங்க ஏதாவது ப்ரூஃப் இருக்கா நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ன்றதுக்கு, கழுத்தில் தாலி இல்லை அப்படின்னு, கையில் மோதிரம் இருக்குது சார் அப்படின்றாங்க நம்ம சோழன். உடனே கையில் எல்லாரும் தான் மோதிரம் போட்டுட்டு இருக்காங்க, நாங்கள் எப்படி நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு நம்புறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சார் ஒரு நிமிஷம் அப்படின்னு சோழன் அவரோட ஃபோனை எடுத்து அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கான அந்த வெட்டிங் சர்டிஃபிகேட் இருக்கு இல்லையா, அதை வந்து காமிக்கிறாங்க. இப்போவாவது நம்புங்க சார், எங்ககிட்ட நிஜமாவே லைசன்ஸ் இல்லை அப்படின்னு. சரி அவங்களது இல்லை, உன்னோடது என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் வந்து சோழன் மாட்டிக்கிறாருங்கிறது. அதாவது என்னோட லைசன்ஸை உங்கள் டிபார்ட்மெண்ட் ஆளுங்க தான் சார் வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்றாங்க. என்ன அவங்க வண்டி ஓட்டுறதுக்காக உங்கள் லைசன்ஸை வாங்கி வச்சுருக்காங்களா, என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லு அப்படின்றாங்க. இந்த மாதிரி தான் சார் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் அப்படின்ட்டு. அப்போது தப்பு பண்ணியிருக்க, அதனால தான் லைசன்ஸை வாங்கி வச்சுருக்காங்க, எந்த போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் டீட்டெயிலாக அந்த எல்லா எல்லா விஷயங்களையும் சொல்ல வேண்டியிருக்கு. அதே மாதிரி மறுபடியும் கேர்லெஸ்ஸாக இவ்வளோ தூரம் ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வர, லைசன்ஸ் இல்லாமல் வர வந்திருக்கிறது, ஹெல்மெட் இல்லாமல் வந்திருக்கிறீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு பயங்கரமாக கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சார் எங்களுக்குள்ள சின்ன சண்டை, சமாதானம் ஆகிறதுக்காக இந்த மாதிரி பீச்சுக்கு வந்து பேசினது அப்படின்னு. என்னையா சமாதானம் ஆகிற இடமா என்ன பீச்சு அப்படின்ட்டு. இல்லை சார் எங்களுக்கு கல்யாணமாகி நாலு மாதம் ஆச்சு, எங்களுக்குள்ள அடிக்கடி சண்டை வரும், நாங்கள் லவ் மேரேஜ், எங்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை அப்படின்னா மூஞ்ச திருப்பிக்கிட்டு பேசாமலாம் இருக்க மாட்டோம், வண்டியை எடுப்போம், ரெண்டு பேரும் நேராக எங்கள் பீச்சுக்கு வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் மனசு விட்டு பேசுவோம், அதுக்கப்புறம் சண்டையெல்லாம் போயிடும், அதுக்கப்புறமா நாங்கள் ஜாலியாக இருப்போம் அப்படின்னு. ஆஹா சூப்பர் ஃபேமிலி சூப்பர் கப்புள் அப்படின்னு சொல்லி அவங்க சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. இதுக்காகவே உங்களுக்கு நான் ஃபைன் போடுறதில்ல, இப்படி தான் இருக்கணும் புருஷன் பொண்டாட்டினா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க. பார்த்தீங்களாங்க, பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவீங்க, பொய் தான் இப்போ நம்ம ரெண்டு பேரையும் காப்பாற்றிருக்கு இந்த பிரச்சனையில இருந்து அப்படின்னு. இல்லாட்டினாலும் ஏதாவது ஒன்று சொல்லி அதுலேருந்து நான் வெளியே வர முடிஞ்சிருக்கும். இல்லைன்னா ராகவுக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருந்தேன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாரு, ஹெல்ப் பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவனை பற்றி எதுக்கு இங்கே பேசுகிறீங்க அப்படின்னு. ஹலோ அவர் என்னோட பாஸ், அவர் என்ன அவன் இவனை சொல்கிறீங்க, உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சோழன் ஆஃப் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் ஆளாளுக்கு அமைதியாக அவங்க படுத்துட்டாங்க. சோழனுக்கு அங்கே இடமே இல்லை வேற. என்னடா நான் எங்கே படுக்கிறது அப்படின்னு பாண்டி கிட்ட கேட்டால், நீ வெளியே போய் உங்கள் அப்பா கிட்ட படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, போட்டா நான் இனிமேல் என் பொண்டாட்டி ரூமில் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லி திரும்பினா அங்கே நிலா நிற்கிறாங்க. பயங்கரமாக கோவம் வருது அவங்களுக்கு. என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சேச்சா ஒரு பேச்சுக்கு சொன்னேங்க, இவனை வெறுப்பேற்றுறதுக்குன்னு. யாரையும் வெறுப்பேற்றுறதுக்கு இல்லை, நீங்கள் சும்மா இந்த போலீஸில் சொன்னீங்கல்ல அந்த மாதிரி கூட சொல்லக்கூடாது, நான் உங்கள் ஒய்ஃபுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் மட்டும் சொல்லிக்கலாமா அப்படின்ட்டு உடனே நிலா முறைக்கிறாங்க. ஓகே ஓகே போங்க, உள்ளே போங்க, போய் தூங்குங்க போங்க மகாராணி அப்படின்னு தான் சொல்லிட்டு சோழன் போய் நம்ம நடேசன் பக்கத்தில் ஒரு பாயை போட்டு படுத்துடுறாரு கீழே. ஒரு நேரமாக எந்திரிச்சு பார்த்தா இப்போவே வெளியே தள்ளிட்டாங்களா இவனை அப்படின்னு சொல்லி அவர் வேற பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்காரு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நிலாவுக்கு லைசன்ஸ் இல்லாததுனால பெரிய பிரச்சனை அப்படின்னு சோழன் வந்து லைசன்ஸை வாங்கி கொடுத்து இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. நிலா வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் வேண்டான்னு சொல்கிறீங்க, லைசன்ஸ் வேணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அதை நான் பார்த்துக்கிறேன் என்ன பண்ணுறதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நிலா வந்து லைசன்ஸ் வாங்குறதுக்காக பல்லவனை கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. அங்கே அவங்க வந்துட்டு ஏதாவது அட்ரஸ் ப்ரூஃப், இங்கே லோக்கல் அட்ரஸ் ஏதாவது இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போதைக்கு அவங்க கிட்ட எதுவுமே இல்லை அட்ரஸ் ப்ரூஃபு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த விஷயத்த பல்லவன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ பாண்டி கிட்ட கடைக்கு போயிட்டு பாண்டி கிட்ட சொல்கிறாங்க, அவ எல்லா இடத்துலையுமே என்னை தள்ளி வைக்கணும்னு நினைக்கிறா, டிவோர்ஸ் மட்டும் இல்லை ஒட்டுமொத்தமாக என்னை மட்டும் தள்ளி வைக்கணும்னு நினைக்கிறா. நீங்கள் எல்லாரும் வேணுமா, ஏன் அப்பா கூட வேணுமா, நான் மட்டும் வேண்டாமா, எந்த விதத்தில் நியாயம் இதெல்லாம்? கண்டிப்பாக நல்லா விலகி நிற்க மாட்டேன்டா, நான் என்ன பண்ணுறேன்னு பாரு, அவள் ஒரு ஸ்டெப் என்னை தள்ளி வச்சா நான் ரெண்டு ஸ்டெப் முன்னாடி தள்ளி போயிட்டே இருப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு ஆதார் கார்டு அவளுக்கு அப்ளை பண்ண போகிறேன். ஏன்னா அவளுக்கு அட்ரஸ் ப்ரூஃப் வேணும், ஒன்று ரேஷன் கார்டில் பேர் சேர்த்தணும், இல்லைன்னா ஆதார் கார்டில் இந்த அட்ரஸ் வேணும், இந்த அட்ரஸில் அவளோட ஆதார் கார்டை நான் மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதார் கார்டுக்கு அந்த மாதிரிலாம் ரூல்ஸ் எதுவும் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டி கேட்குறாங்க. இல்லைடா வேணும், நான் மாற்ற தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவோட நிலா வந்து அவங்களோட ஐடென்டிட்டி என்ன அப்படின்னும் போது சோழனோட ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரி ஆதார் கார்டு அப்ளை பண்ணியிருக்காரு. ஆதார் கார்டும் வருது போஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போஸ்ட்மேன் கொடுக்கும்போதே நிலாவுக்கு தெரிஞ்சிருச்சு ஆதார் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஏன்னா பல்லவன் வந்துட்டு நிலாவுதுன்னு தெரிஞ்சதும் கூப்பிடுறாங்க உங்களுக்கு தான் அப்படின்னு. இப்போ நிலா ரொம்ப சந்தோஷமா வராங்க. ஆனால் நமக்கு போய் யார் போஸ்ட்லலாம் ஏதாவது அனுப்பியிருக்க போறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு அதை வாங்கி பார்த்தா தான் ஆதார் கார்டுன்னு தெரிஞ்சுது. பார்த்த உடனே என்ன இது ஆதார் கார்டு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் அப்ளை பண்ணீங்களா, இது உங்கள் வேலையா அப்படின்னு கேட்குறாங்க சோழனை. ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன மிஸ்ஸஸ் சோழன் அப்படின்னு இருக்கா நீ அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நிலா சோழன் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே நிலாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன எதுக்கு இப்போ என்ன அப்படி முறைக்கிறீங்க, லோக்கல் அட்ரஸில் ஒரு ஐ ஒரு ஐடி ப்ரூஃபாவது இருந்தால் தான் உங்களால் லைசன்ஸ் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதுக்காக தான் அப்ளை பண்ணேன். இப்போவும் உங்களுக்கு நல்லது தான் பண்ணியிருக்கேன். ஆனால் இதை கூட நீங்கள் தப்பான கோணத்தில் தான் பார்ப்பீங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி வேறு எந்த எண்ணத்துலையும் நான் இதை பண்ணலைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நிலாவுக்கு தெரியாமல் ஏமாற்றி ஏமாற்றி நிறைய விஷயங்களை அவருக்கு சாதகமாக நிலா இங்கே இருக்கிறதுக்காகவும் நிலாவை தன்னோட ஒய்ஃபாகவும் மாற்று மாற்றணும் அப்படின்ட்டு சோழன் நிறைய வேலைகளை பார்த்தாரு. இப்போது நிலாவுக்கே தெரியுது அவங்களால எதுவுமே பண்ண முடியாத மாதிரி நம்ம சோழன் செம்ம ட்ரிக் யூஸ் பண்ணி நிலாவை தன்னோட ஒய்ஃபாக ஆக்கிக்கிட்டு இருக்காரு ஒவ்வொரு விஷயத்துலையும் சட்டப்பூர்வமாக. இது வந்து நிலாவுக்கு தெரிஞ்சாலும் தவ தவிர்க்க முடியாது, தடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் வந்து மெயின் விஷயமே. இப்போ அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, வேற வழி இல்லைன்னு. இப்போ சோழனும் சாரி பல்லவனும் நிலாவும் மறுபடியும் வந்து போகிறாங்க அவங்களோட லைசன்ஸ் அப்ளை பண்ணுறதுக்காக. அங்கே அவங்க சொன்ன ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு ஓகேம்மா நீங்கள் உங்களுக்கு லைசன்ஸ் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிடுறாங்க. செம்ம சந்தோஷமாக இருக்குது. இப்போ கூட அண்ணன் பண்ணின வேலையினால தான் உங்களுக்கு லைசன்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அண்ணனை நீங்கள் மன்னிக்கவே மாட்டீங்களா நீ அப்படின்ட்டு சோ பல்லவன் வேற சோழனுக்காக பேசுகிறாங்க. சோழனுக்காக நீ ஏதாவது பேசுகிறதா இருந்தால் தயவு செஞ்சு இனிமே நீ கூட என்கிட்ட என் கூட வராதடா, நான் உங்ககிட்ட எந்த ஹெல்ப்பும் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீ நான் ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு. என்ன இருந்தாலும் உங்கள் அண்ணன் இல்லை அவர், அதனால தானே அவருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. எப்படியும் இந்த வீட்டோட ரத்த பந்தம் நான் இல்லை, அதனால தானே எனக்கு நீங்கள் யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்னு நிலா செல்லமாக கோச்சுக்க பல்லவன் சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அண்ணி ஒரு நிமிஷம் அப்படின்னு போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து அவங்க கிட்ட கொடுத்து இந்த சமாதானப்படுத்துறதா அந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. நல்லா இருக்குல்ல இது கூட அப்படின்னு. எது அண்ணி இந்த ஃப்ளேவரா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைடா இந்த மாதிரி நான் கோச்சிக்கிறத நீ சமாதானப்படுத்துறதுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கறது, நீ நான் கோச்சிக்கிட்ட ஐஸ்கிரீம் வாங்கி தருவேன்னா நான் அடிக்கடி கோச்சிப்பேன் அப்படின்னு. அப்போது நீங்கள் சும்மா கோச்சிக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் உங்ககிட்ட போய் நான் நிஜமாக கோச்சிப்பேனா அப்படின்னு நிலா வந்து அவ்வளோ ஸ்வீட்டாக பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக ஆஃபீஸ் நான் போகிறேன், நீ இங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பி போயிரு அப்படின்னு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பல்லவனை வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. இப்போது அங்கே அதாவது பல்லவன் நடந்து போயிட்டு இருக்கும்போது வானதியோட அண்ணன் அவங்க கும்பல்லாம் நின்றுட்டு ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பல்லவா அப்படின்னு கூப்பிட்டு, நீ அங்கே பாரு வானதியோட அண்ணன் அந்த ரவுடி பசங்க மாதிரி நின்றுட்டு இருக்கானுங்க, அவனுங்க கண்ணில் படாத, நீ உன் பாட்டுக்கு விலகி போயிட்டே இரு, தேவையில்லாமல் பிரச்சனை வம்பு வச்சுக்காத, நான் நீ எனக்கு வீட்டுக்கு போயிட்டு சேஃப்னு எனக்கு மெசேஜோ இல்லை காலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா பஸ் ஏறி கிளம்பிடுறாங்க. இப்போ பல்லவனும் போகிறாங்க. அவங்க பார்த்துடுறாங்க, பட் எதுவும் பிரச்சனை பண்ணுறதில்ல பல்லவன் கிட்ட. நிலா தான் அவங்களோட டார்கெட் அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா அவங்க தான் ரொம்ப ஓவராக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பல்லவன் வீட்டுக்கு போயிட்டு மெசேஜும் பண்ணிடுறாங்க. நிலாவுக்கு அப்போ தான் ஹாப்பியாக இருக்குது. இப்போ ஆஃபீஸ்க்கு போ போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சு ரொம்ப. கே கேட்ட பெர்மிஷனை விட கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. அதனால பஸ்ல இருந்து இறங்கின உடனே வேக வேகமாக வேக வேகமாக கிளம்பி போகிறாங்க. அப்போது திடீர்னு மறுபடியும் அதே மாதிரி அந்த பஸ்ஸை பிடிக்கிறதுக்காக பல்லவனோட அம்மா வந்து அவங்க வேக வேகமாக வரவும் ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க. அவங்க கையில் இருந்த அந்த பழம், நிறைய பழம்லாம் வச்சுருக்காங்க. அந்த பழம் அப்புறம் ஏதோ பணம் போல இருக்குது, ஒரு பையில் இருக்குது பர்ஸ் மாதிரி, அது அது எல்லாமே வந்து கீழே கொட்டிருச்சு. அச்சச்சோ, அப்போ கூட அவங்க முகத்தை பார்க்கல நிலா. அச்சச்சோ அப்படின்னு சொல்லி அது எல்லாத்தையும் எடுத்து அந்த பைக்குள்ளவே போட்டு பணம் அப்படின்னு சொல்லி, இந்தாங்கம்மா பணம் செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு அப்படின்னு அவங்க கிட்ட கொடுக்கும்போது thank you அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. நிலாவை பார்த்து அமைதியாக நிற்கிறாங்க. ஆனால் நம்ம நிலா ப பயங்கரமாக ஸ்டன் ஆகி நிற்கிறாங்க. இவங்களா அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நீங்கள் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. பஸ்ஸு கிளம்பிரும், நான் போகிறேம்மா அப்படின்ட்டு அவங்க கிளம்புறாங்க. ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அம்மா ஒரு நிமிஷம் அப்படின்னு ஆஃபீஸ்க்கு லேட் ஆனாலும் பரவாயில்லைன்னு முடிவு பண்ணிட்டு நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்றாங்க. பஸ்ஸு போயிருமா அப்படின்னு. நீங்கள் எங்கே போகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வளசரவாக்கு போகணும் அப்படின்னு. பரவாயில்லம்மா அடுத்த பஸ்ஸில் போய்க்கலாம், நானே உங்களை பஸ்ஸில் ஏற்றி விடுறேன், தயவு செஞ்சு இங்கே வாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு அந்த நிழற்கூடையில் போய் உட்காந்துக்கிட்டு பேசுகிறாங்க ரெண்டு பேரும். அப்போது உங்களுக்கு இதே ஊரா அப்படின்னு கேட்குறாங்க ஃபஸ்ட்டு. ஏம்மா திடீர்னு அதெல்லாம் கேட்குற அப்படின்ட்டு. இல்லைம்மா, நான் உங்களை மாதிரியே ஒருத்தவங்களை பார்த்துருக்கேன், நீங்கள் அவங்க தானான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. நீ எந்த ஊர் அப்படின்னு கேட்குறாங்க. திருவண்ணாமலை அப்படின்ட்டு. அப்போது அவங்க வந்து பயப்பட தேவையில்லை. சென்னை ஆளுங்கன்னா தான் கொஞ்சம் பயப்படணும், அவங்க முன்னாடி வாழ்க்கை அதை பற்றி யாராவது ஏதாவது பேசிடுவாங்களோன்னு பயம். அதனால வந்து திருவண்ணாமலைன்னு சொன்னதுக்கப்புறம் ஓ அப்படியா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லி நிலா டைரெக்டாக கேட்டுடுறாங்க. என்னோட பேர் சந்திரா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கம்மா அப்படின்னு சொல்லி உங்கள் கூட நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கவா, என்னோட ஆண்டியை பார்த்தா உங்களை மாதிரியே ஒருத்தவங்கள நான் சென்னையில் பார்த்தேன்னா அவங்கக்கிட்ட காமிப்பேன்ல அப்படின்னு. சரிம்மா அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. மா உங்கள் நம்பர் இருக்கா அப்படின்னு. இல்லைம்மா என்கிட்ட ஃபோன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, நான் வேணும்னா என்னோட வீட்டு நம்பர் கொடுக்குறேன் நோட் பண்ணிக்கோங்கன்னு. நீங்கள் நிலா நம்பரை நோட் பண்ணதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக உங்ககிட்ட பேசுகிறேன் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்கம்மா பஸ்ஸு வந்ததுமே நான் உங்களை ஏற்றி விட்டுட்டு அப்புறமா போகிறேன்னு உட்காந்துட்டு இருக்கும்போது, நீ என்ன இங்கே வேலை பார்க்குறியாம்மா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் இங்கே தான் ஹாஸ்டலில் தங்கியிருக்கேன் அப்படின்னு பொய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கள பற்றி ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் கேட்கணும்னு நினைக்கிறாங்க நிலா. பட் அவங்ககிட்ட ஓப்பனாக கேட்டால் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லிட்டு, ஆமாம் வளசரவாக்கத்துலேருந்து இங்கே எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு. நான் இங்கே வேலை பார்க்குறேன் அப்படின்னு. அப்புறம் இப்போவே கிளம்பிட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை என் பையனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு ஃபோன் வந்துச்சு, அதுக்காக தான் அவனுக்காக பழம்லாம் வாங்கிக்கிட்டு கிளம்பி போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வேலை பார்க்குறீங்க, எங்கே வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தோ அங்கே ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குதுல்ல, அங்கே கூட்டி பெருக்கிற வேலையெல்லாம் பார்க்குறேன், அப்புறம் பொருளெல்லாம் அடுக்கி வைக்கிற வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கம்மா அப்படின்னு பேசிட்டு வண்டி வந் பஸ்ஸு வந்ததும் அவங்கள ஏற்றி விட்டுடுறாங்க. இப்போ நிலாவுக்கு நாளே ஓடலை, எப்படியும் அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு வந்து பழசெல்லாம் ஏதாவது ஞாபகம் இருக்குமா, மறந்துருக்குமா, பல்லவனை ஏன் அவங்க விட்டுட்டு போனாங்க, அதை பற்றி பேசினா அவங்க நம்ம கூட வருவாங்களா அப்படின்லாம் சொல்லி ஏகப்பட்ட சிந்தனையில் இருக்காங்க நிலா. இப்போது அவங்க போயிடுறாங்க. அதாவது அவங்க ஆஃபீஸ்க்கு போயிடுறாங்க. போயிட்டு திரும்ப வந்துடுறாங்க வீட்டுக்கு. வந்ததுக்கப்புறமா யாருக்கூடவும் சரியாக பேசுறதில்ல, அதே மனநிலைமையில இருக்காங்க. அவங்கள எப்படியாவது கூட்டிகிட்டு வரணும் அப்படின்லாம் சொல்லிட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அதே சூப்பர் மார்க்கெட்டில் போய் அவங்க கிட்ட பேசணும்னு போகிறாங்க. அங்கே போனால் அவங்க அதே வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அம்மா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு தனியாக கூப்பிடுறாங்க. நீ என்கிட்ட திரும்ப திரும்ப வந்து பேசுகிறத பார்த்தா நீ திருவண்ணாமலை மாதிரி தெரியல, நீ சென்னை தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னோட நேட்டிவ் வந்து திருவண்ணாமலை தான், நான் இங்கே வந்து பூந்தமல்லியில் இருக்கேன் அப்படின்னு. பூந்தமல்லியா அப்படின்னு ஃபஸ்ட்டே வந்து அவங்க ஷாக் ஆகுறாங்க. நீங்கள் பயப்படுற அளவுக்கெல்லாம் எதுவுமே இல்லை, எனக்கு ஒரு சில உண்மைகள் தெரியணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் வந்து தனியாக பேசிக்கலான்னு கூப்பிட்டு போகிறாங்க. ஆமாம் உங்களுக்கு பையன் இருக்கான்னு சொன்னீங்களே, அவருக்கு என்ன வயசு இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஒரு பையனை தத்தெடுத்து வளர்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நீ நடேசன் வீட்டிலேருந்து வரியா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்குறாங்க.
உங்களுக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, மறக்க முடியுமா அதெல்லாம் அப்படின்னு கண் கலங்குறாங்க. அம்மா என்னாச்சு, நீங்கள் யோசிக்கிறது ஃபீல் பண்ணுறதெல்லாம் பார்த்தா உங்கள் பையனை நீங்கள் அங்கே வேணும்னு எல்லாம் விட்டுட்டு வந்திருக்க மாட்டீங்க, ஏதோ நடந்திருக்கு, எதனால உங்கள் பையனை அங்கே விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க ஒரு கதையை சொல்கிறாங்க. நடேசனால், அதாவது நடேசனை தப்பாகவே எடுத்துக்க முடியாது அவங்க சொல்கிற கதை. நடேசனுக்கும் அவங்களுக்கும் ஆக்சுவலாக எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இல்லை. அந்த குழந்தைய காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில மட்டும்தான் நடேசன் வந்து அந்த அம்மாவை வீட்டை விட்டு அனுப்பிட்டு குழந்தைய மட்டும் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஏதோ ஒரு தப்பான முடிவெடுத்து அந்த குழந்தையையும் அவங்களையும் இறந்து போயிடணும், சூசைட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில இருக்கும்போது நடேசன் அவங்கள வடநாட்டில் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. நடேசன் கூட இருந்தால் அவங்களுக்கும் பிரச்சனை வரும் அப்படிங்கிறதும், மொழி தெரியாமல் அந்த குழந்தைய எப்படி வளர்க்க முடியும், அதாவது உன்னை நீ எப்படியாவது பார்த்துக்கோ, ஆசிரமத்தில் இருந்து கூட இருந்துக்கோ அப்படின்ற மாதிரியும், என் பிள்ளைங்க என்ன தப்பாக நினச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் நடேசன் அவங்கள அனுப்பி விட்டுட்டாங்க. மற்றபடி பல்லவனை அவங்க வளர்க்கணும்னு அவங்களோட வேண்டுகோள், அதுக்காக தான் இதை பண்ணாங்க. இதை வந்து கொஞ்சம் புரிகிற மாதிரி மட்டும் சொல்கிறாங்க, டீட்டெயிலாக சொல்கிறதில்ல, அவ்வளோதான். அம்மா உங்கள் பையன் இப்போது பெரிய ஆள் ஆயிட்டான், வளர்ந்து நிற்கிறான், காலேஜ் படிக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியும், அப்பப்போ நடேச அண்ணங்கிட்ட நான் பேசிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பயங்கர சந்தோஷம் நிலாவுக்கு. அப்போ அவர்கிட்ட நான் கேட்டப்போ அவங்க இங்கே இல்லை, அவ எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியாது, சொல்ல முடியாதுன்னு மிரட்டினாரே அப்படின்னு. நான் தான் கேட்டுக்கிட்டேன், நான் இல்லைன்னே நினச்சிக்கிட்டோம், என் பையனை மட்டும் நல்லபடியாக பார்த்துக்குங்கன்னு அவர்கிட்ட நான் சொல்லி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பப்போ ஃபோட்டோ அனு மட்டும் அனுப்புவாங்கன்னு. இப்போது ஏதோ பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு பழம் வாங்கிட்டு போனேன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என் பையன் என் கூட இருக்கிறதா நானே நினச்சிப்பேன், ப வளசரவாக்கத்தில் சின்னதாக ஒரு குடிசையில் நான் வாழ்ந்து வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பப்போ எனக்கு சம்பள பணம் சரியாக போயிடும், தேவைப்படும் போது நடேச அண்ணன் பணம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்பவே முடியல ஆக்சுவலாக நம்ம நிலாவால். டோட்டலாகவே வேறு மாதிரி இருக்கே, ஊருக்குள்ளே பேசுறது வேறு மாதிரி இருக்கே அப்படிலாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நிலா. இப்போது நீங்கள் என் கூட வீட்டுக்கு வர முடியுமா, பல்லவன் உங்களை பார்த்தா அவ்வளோ சந்தோஷப்படுவான் அப்படின்னு. பல்லவன் யாரு அப்படின்னு கேட்குறாங்க. பல்லவன் தான் உங்கள் பையன் அப்படின்னு சொல்லிட்டும் அந்த வீட்டில் கடைசி கடைக்குட்டியாக வாழ்ந்துட்டு இருக்கான். எல்லாருமே அவனை அவ்வளோ கொண்டாடுறாங்க, எனக்கு கூட அவனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. ஆமாம் நீ யாருன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் அந்த வீட்டு மருமக, சோழனை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு துரு துருன்னு இருப்பான், ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரியவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் இதெல்லாம் நடேச அதாவது அங்கிள் உங்ககிட்ட சொல்லலையா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அதெல்லாம் நான் கேட்கவும் மாட்டேன், சொல்லவும் மாட்டார், பல்லவனை பற்றி மட்டும் கேட்பேன், சொல்லிட்டு வச்சிருவாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஏன் பல்லவன் பேர் மட்டும் தெரியலன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் அவனோட பேரை சின்னு அப்படின்னு தான் கூப்பிட்டுட்டு இருந்தேன் அப்போ இருந்தே, அந்த பேரை தான் எனக்கு ஞாபகம் இருக்குது, அவர் என்ன பேர் வச்சு கூப்பிடுறாருங்கிறது எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லிடுறாங்க அவங்களுமே. சரி நீங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு. நடேச அண்ணன் கோச்சிப்பாரோன்னு தோணுது அப்படின்றாங்க. அவரும் ஒரு முறை கூப்பிட்டாரு, நான் தான் வரலன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் நேரில் வாங்க, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம், நீங்கள் அந்த அந்த வீட்டில் வந்து இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வீட்டில் நான் வந்து இருந்தால் பல்லவன் மற்ற மூணு பேருக்கும் தம்பியாக வளர்றதுனால அவரை நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவாங்க.
இப்போ கூட அங்கே நிறைய அவமானங்கள் வந்திருக்கு என்னால், திரும்பவும் அந்த அவமானத்தை நான் தோண்டி எடுக்கிற மாதிரி ஆயிருமே அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், ஃபஸ்ட்டு பல்லவன் உங்களை பார்க்கணும், உங்கள் என்னோட அம்மாவுக்கு என்னாச்சு, என் அம்மாவை என்ன பண்ணேன்னு இப்போ வரைக்கும் அங்கிளை தான் அவன் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கான், அது நீங்கள் வந்து சொன்னால் தானே நான் அவன் நம்புவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் தெய்வம் மாதிரி, அவரை போய் தப்பாக நினச்சிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் நேரில் வரணுமா ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சி கேட்கவும் சரி ஓகே அப்படின்னு கிளம்பி வராங்க. எங்கோ வெளியூர்லேருந்து வந்த மாதிரி அவங்கள, அதாவது வட வடநாட்டிலேருந்து வந்தால் அவங்க எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரிலாம் கெட்டப்பை மாற்றி நீங்கள் சென்னையில் தான் இருக்கீங்க அப்படிங்கிறத அவங்கக்கிட்ட சொல்லக்கூடாது, அதனால தான் நான் உங்களை இப்படி கெட்டப் போட்டு கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. ஒரு வாரம் இங்கே தான் தங்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம். பல்லவன் காலேஜிலேருந்து வந்ததுமே பயங்கரமாக சந்தோஷப்பட போகிறான் அப்படின்லாம் இவங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நடேசனுக்கு சுத்தமாக பிடிக்கல, கண்ணிலேயே மிரட்டுறாரு. அப்போ அவங்க இருந்துட்டு நான் இல்லை இந்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி சிக்னல் பண்ணுறாங்க. மற்ற மூணு பேருமே பல்லவனோட அம்மாவை நீ எப்படிப்பா கண்டுபிடிச்ச அப்படின்லாம் நிலாவை கேட்டுட்டு இருக்கிறது. அவங்க சொல்கிற பதில் வந்து நம்புற மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. ஸோ ஃபைனலி என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.